ஹலோ மாணவ கண்மணிகளே.
Hello students, greetings of the day. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா sixth standard term one sea turtles அப்படின்ற ஃபஸ்ட்டு லெசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்காண்டியே உங்களுக்கு புரியணுன்றதுக்காண்டி இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பைலிங்குவல்னு சொல்லுவாங்க இதை. தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் உங்களுக்கு மாற்றி மாற்றி சொல்கிறேன். அப்பப்போ புது வார்த்தைகளையும் சொல்கிறேன். நீங்கள் அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு நான் சொல்கிற தமிழ் அர்த்தத்தை பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஃப்யூச்சரில் நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு அது ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். உங்களோட ஒக்காபுலரி ஸ்கில்லும் நல்லாவே வளரும். வாங்க இன்றைக்கி நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த பாடத்தில் எதை சொல்ல வராங்க அப்படின்னா கடல் ஆமைகள், sea turtles, அதை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்மளுக்கு சொல்ல வராங்க. ஓகே, இந்த உலகத்தில் எவ்வளவோ விலங்குகள் இருக்கே, விலங்குகள் இருக்குது, பறவைகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஏன் நம்மளுக்கு இந்த ஆமையை பற்றி சொல்ல வராங்க, கடல் ஆமையை பற்றி சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடல் ஆமைன்றது வேகமாகவே அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படின்றத நம்மளுக்கு புணர்த்துறதுக்காண்டி இந்த இடத்துல இந்த இடத்த வச்சுருக்காங்க. இந்த ஆமைகள்லையே நிறைய விதமான விதமான இருக்குது. ஓகேவா? முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா லாகர் ஹெட் அப்படின்றாங்க. அதோட மண்டை வந்து மரக்கட்டை மாதிரி நல்லா உருட்டுக்கட்டை மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய விதமான ஆமைகளும் இருக்குது. இந்த ஆமைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கடலில் தான் வாழும். அதனால தான் இந்த இடத்துல மெரைன் அப்படின்ற வார்த்தை கொடுத்துருக்காங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் மொதல் பேராகிராஃபில் கலரில் கொடுத்துருக்காங்க அந்த வார்த்தையை. பேர் எம்ஏஆர்ஐஎன்இ, மெரைன். மெரைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடலில் காணப்படுகிற ஒரு உயிரினம் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். சரியா? அந்த மெரைன்றதுக்கு என்ன அர்த்தம்? கடலில் அது இருக்கும் அப்படின்றதுக்காண்டி. ஓகே, இந்த ஆமைகள் வந்து மீன்கள் மாதிரியே முட்டை போட்டு தண்ணிக்குள்ளேயே மீன் பொறி, அதாவது குட்டி பொறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த ஆமைகள் வந்து குட்டி பொறிக்கணும் அப்படின்னா, அதாவது குட்டி போடணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து கடலுக்கு தான் வந்தாகணும். கடலுக்கு வந்து, அதாவது கடற்கரையோரமாக வந்து அந்த மண்ணில் அதோட முட்டைகளை வந்து இட்டுட்டு அப்புறமேட்டு அது திரும்ப போயிடும். இந்த பிக்சர் நீங்கள் கூட பார்க்கலாம். பேஜ் நம்பர் நைன்ட்டியில், அதாவது பேஜ் நம்பர் தொண்ணூறில் கடல் ஆமைகள்லாம் வந்து கடல்ல இருந்து கடற்கரைக்கு நோக்கி வந்து ஒரு குழியை அதுக்குன்னு தனித்தனியாக ஒரு குழியை தோண்டி அந்த குழியில் கரெக்டாக ஒரு டைமிங் இருக்கும். அந்த டயத்தில் வந்து பார்த்து அந்த குழியில் வந்து முட்டையெல்லாம் போட்டுட்டு திரும்பி அந்த குழியை வந்து நல்லா மூடிட்டு திரும்பி கிளம்பி போயிருங்க. திரும்பி எங்கே போகும்? கடலுக்குள்ளே போயிருங்க. இந்த மாதிரி முட்டை போடுறதுக்கு மட்டுமே இந்த ஆமைகள் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை வந்து கடலில் நீந்தி கடந்து வந்து முட்டை போட்டுட்டு அதோட பழைய இடத்துக்கு போயிடும். இந்த மாதிரி வந்து சொல்கிறப்ப ஒரு ஆமையை பற்றி சொல்கிறாங்க பாருங்களேன். ஆலிவ் ரெட்லி அப்படின்ற ஆமை வந்து இருக்கிறதுலே ரொம்ப குட்டியான ஆமையாம். நீங்கள் கூட நீங்கள் அப்பப்போ நியூஸ்லலாம் பார்க்கலாம், ஆமைகளை இங்கே வந்து இங்கேருந்து கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமைகளோட பிக்சர்ஸ் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆமைகள்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்கும்.
ரொம்ப குட்டியாக இருக்கும். அதுலேயும் இருக்கிறதுலே ரொம்ப குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலிவ் ரிட்லி வகை குட்டிகள், அதாவது ஆலிவ் ரிட்லி வகை ஆமைகள் வந்து இருக்கிறதுலே ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆமைகள் வந்து முட்டை இட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னா இந்த முட்டையில் இருக்க எல்லாமே வந்து சின்ன சின்ன ஆமை குட்டிகளாக வந்துருங்க. அதுக்கும் வந்து ஒரு சர்டன் பீரியட் இருக்குது, அதாவது குறிப்பிட்ட காலம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து அதை முட்டை பொரிச்சு அந்த மண்ணிலேருந்து அந்த முட்டை முட்டையிலேருந்து வெளியே வந்து எப்படி கோழி எப்படி கோழி குஞ்சு எப்படி முட்டையிலேருந்து வெளியே வருதோ அதே மாதிரி தான் இந்த ஆமைகளும் ஓட்டை உடச்சிக்கிட்டு வெளியே வருங்க. வெளியே வந்த உடனே நீங்கள் அதுக்கு பார்க்குற முதல் விஷயம் கடல் தான். கடலை பார்த்தோன்னா சரி கடலுக்கு போவோமே, ஏன்னா வந்து அதோட வந்து குணத்திலேயே வந்து அது கடலில் இருக்கனால அது கடலை நோக்கி தான் போக ஆரம்பிக்கும். நம்ம பாட்டுக்கு ரோட்டு, அதாவது கடற்கரை பக்கத்தில் இருக்க ரோட்டு நோக்கிலாம் வராது. நல்லா யோசித்து பாருங்களேன். ஆமை வந்து எப்பயுமே வந்து முட்டையிலேருந்து வெளியே வந்த உடனே அது கடலை நோக்கி தான் ஓட ஆரம்பிக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதோட பூர்வீகமே கடல் தான். அதனால் கடலை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி போடுறப்ப நான் உங்களுக்கு ஒரு நல்ல கிளிப்பிங் கூட, ஒரு நல்ல வீடியோ கூட இந்த இடத்துல போடுறேன். பார்த்தீங்கன்னா ஆமைகள் வந்து அந்த ஓட்டை பிரிச்சுட்டு வெளியே வந்துட்டு கடலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஓடுற சமயத்தில் கூட, அதாவது எந்த மாதிரி உயிரினங்கள், அதாவது நாய் இல்லை அப்படின்னா பருந்துகள், பறவைகள், இந்த மாதிரி சில பல உயிரினங்கள் இந்த கரையிலேருந்து கடலுக்கு ஓடுற அந்த இடைப்பட்ட தூரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஆமை குட்டிகள்லாம் பிடிச்சி தன்னோட உணவாக்கி கொள்ளும். அதாவது அந்த ஆமை குட்டிகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இதுக்கு தான் அந்த ஆமை ஆமைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல போய் தனித்தனியாக போடாமல் ஒரு குறிப்பிட்ட ஆமைகள் வந்து ஒரே இடத்துல வந்து முட்டை போட்டு வைக்கும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அதிக முட்டைகள் வந்து புரிஞ்சு அதிகமான ஆமை குட்டிகள் வந்து வெளியே வர்ற டயத்தில் அந்த பருந்து ஏதாச்சும் ஒரு நாலு பேர் இருந்துச்சுன்னா வெறும் நாலு ஆமை குட்டிகள் மட்டும் தானே சாப்பிட முடியும். மீதி இருக்கிறதெல்லாம் தப்பிச்சு போய் கடலுக்குள்ளே போய் உயிர் வாழ்ந்துரும்ல. அந்த உயரிய நோக்கத்தினால தான் எல்லா ஆமைகளும் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த தூர் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல மட்டுமே முட்டையை போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி முட்டையை போடுறதுக்கு வந்து சரி விலங்குகள்லாம் அந்த மாதிரி பண்ணுது, பறவைகள்லாம் அந்த மாதிரி முட்டையை பிடிச்சி அந்த ஆமை குட்டிகள்லாம் சாப்பிடுதுன்னு பார்த்தா, மனிதர்களாகிய நாமளும் இந்த ஆமை முட்டைகளை வந்து தேடி தேடி எடுத்து நம்ம எப்படி ஆம்லேட் போட்டு சாப்பிட்றோம் கோழி முட்டையை, அதே மாதிரி அதையும் போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட்றாங்க, அவிச்சும் சாப்பிட்றதுக்கும் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால ஆமைகளோட இனப்பெருக்கம்ன்றது ரொம்ப கம்மியாகவே நடக்குது. அதுவும் இல்லை ஆலிவ் ரிட்லி இந்த வகை ஆமைகள்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்களேன் எவ்வளோ பிக்சர்ஸ் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நடக்குது. நானும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக இருக்க வீடியோஸும் உங்களுக்கு வந்து போட்டு விட்றேன். இந்த மாதிரி நிறைய அநேகமான நல்ல நல்ல வீடியோஸ் வந்து நம்ம சேனல்லையுமே போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதிக வீடியோஸ் வந்து வரப்போகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்ருங்க.
இதுதான் இந்த பாடத்தில் நம்மளுக்கு சொல்ல வராங்க. அடுத்து நம்ம இந்த பாடத்தின் கடைசியில் நம்ம அதோட புக் பேக் எக்ஸசைஸ் அதையும் சால்வ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆமைகள் வந்து தப்பிச்சு, சரி ஓகே கடற்கரையிலேருந்து தப்பிச்சிட்டோம், தண்ணிக்குள்ளே வந்தால் சேஃபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா தண்ணியிலையுமே வந்து அதாவது சுறா மீன்கள், சின்ன சின்ன மீன்களை சாப்பிடக்கூடிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும்ல, அந்த மீன்கள்லாம் இந்த ஆமை குட்டிகளை சாப்பிட்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேவா? அப்படின்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு நூறு ஆமை குட்டிகள் வந்து முட்டையிலேருந்து பொரிஞ்சு வெளியே வருது அப்படின்னா அதில் கடைசியாக அதாவது பெரிய ஆமையாக மாறுறது, அதாவது வந்து ஒரு ஒரு பெரிய ஆமை, அது வளர்ச்சி அடைந்த ஆமை ஆகுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு புள்ளி விவரத்தில். ஏன்னா நூறு ஆமையா குட்டியை வந்து வந்தது இடையில பாதி இது வந்து அந்த கடற்கரையிலே போகிறதுலே ஓடிடும், செத்து போயிருங்க. மீதி இருக்கிறது வந்து அந்த மீன்கள், பெரிய பெரிய மீன்கள்லாம் சாப்பிட்டு அது செத்து போயிருங்க. ஈ நூறில் வந்து ரெண்டே ரெண்டு தான் தப்பிச்சு பெரிய ஆமையாக மாறி அந்த பெரிய ஆமை திரும்பி வந்து முட்டையை போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். இதான் அதுகளோட வந்து கால சுழற்சி. உங்களோட வாழ்க்கையே வந்து இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பாடத்திலே நம்மளுக்கு நிறையா புது புது வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரெடேட்டார்ஸ்ன்றது என்ன அப்படின்னு அர்த்தம்னா பிஆர்இடிஏ டிஓஆர்எஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நான் சொன்னேன்ல பருந்துகள், பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து நம்ம ஆமைகளை சாப்பிடும் அப்படின்றது. ஒரு இடத்த ஒரு இதை வந்து அடித்து பிடுங்கி சாப்பிட்றது பேர் தான் ப்ரெடேட்டார்ஸ் அப்படின்ற அர்த்தம். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்என்ஓயூடி ஸ்னவுட். ஸ்னவுட்டுனா என்ன அப்படின்னா மூக்கு துவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆமைகளை பார்த்தீங்கன்னா அதோட மூக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மூக்கில் வந்து ரெண்டு ஓட்டை இருக்கும். இப்போ நம்மளுக்கே வந்து மூக்கில் வந்து ரெண்டு ஓட்டை இருக்குல்ல, அதை தான் ஸ்னவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூக்கு துவாரம் அப்படின்றது. இந்த இது ரெண்டு எங்கே இருக்குது அப்படின்னா பேஜ் நம்பர் நைன்டி டூன்றதுல இருக்குது. இதே மாதிரி நிறைய புது புது வார்த்தைகள்லாம் இந்த இதில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னா டிக்ஷனரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி படிக்கிறது மூலமாக உங்களோட நாலேஜும் வந்து ரொம்பவே அதிகமாகவே வளரும். ஒரு ஆமைக்குட்டியை வந்து ஒருத்தவங்க கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய ஒரு கைக்குள்ளே தான் அந்த ஆமைக்குட்டியே இருக்குது. இதுதான் வளர்ச்சி அடைந்து இந்த மொதல் பக்கத்தில் பார்க்குற மாதிரி எவ்வளோ பெரிய ஆமையாக மாறுறது. இந்த மாதிரி குட்டி ஆமைகள் வெறும் நூறுலேருந்து நூறு பிறந்துச்சு அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கடைசி வரை உயிர் வாழ்ந்து இவ்வளோ பெரிய ஆம் பெரிய ஆமையாக மாறுறது. ஓகேவா? இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வேண்டியது. இப்போ அடுத்து நம்ம பேஜ் நம்பர் நைன்டி ஃபோர் இல்லை இருக்க ஒகேபுலரி, அதாவது நைன்டி ஃபோரில் இருக்க எக்ஸசைஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆமைகள் என்ன பண்ணுது, இந்த ஆமைகள் எதனால் அழிஞ்சு போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது நம்மளோட மனுஷ நடவடிக்கைகள்னால, அதாவது கப்பல், நம்ம கப்பலில் போகிறோம், கப்பல்ல இருந்து வர பொல்யூஷன் அதன் மூலமாக, அடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள் இல்லைன்னா வந்து பெரிய பெரிய பருந்துகள் அந்த மாதிரி இது சாப்பிட்றதுனால தான் அதிகமாகவே அழி அழிக்கப்படுது அப்படின்னு சொல்ல வராங்க இந்த பாடத்துலேருந்து நம்மளுக்கு. இந்த பாடத்தில் நம்மளுக்கு எதுக்கு இதை வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வைல்ட் லைஃப்பை வந்து நம்ம பாதுகாக்கணும், இதை இந்த ஆமைகளை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும், இந்த ஆமைகளை வந்து அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாக்கணுன்றதுக்காண்டி தான் உயரிய நோக்கத்துக்காண்டி இதை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த இதோட நம்ம புக் பேக் எக்ஸசைஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பேஜ் நம்பர் நைன்டி ஃபோரில் நம்மளுக்கு ஒரு சூஸ் the best answers அதுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த நைன்டி ஃபோருன்றதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் கேள்வி நான் வாசிக்கிறேன், வாசித்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஆன்சர் சொல்கிறேன். The page number ninety four, read and understand. Choose the correct answers. You may choose more than one answer if needed. Okay, மொதல் கேள்வி, the dash is a biological relative of tortoise. Biological relative அப்படின்னா எந்த குடும்பத்தில் பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நம்ம தெரிஞ்சும் மொதல் நீங்கள் புக்கை வந்து ஒருத்தர் ஃபுல்லாக வாசித்துருங்க. வாசித்து முடித்த பிறகு இந்த வேறு இதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. மொதல் இதுக்கு ஆன்சர் sea turtle. ஏன்னா அப்படின்னா ஸ்டார்டிங் இந்த லெசனோட ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. சீ டர்ட்டில்ன்றது ஒரு பயாலஜிக்கல் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் நம்மளுக்கு ஆன்சர் வந்து sea turtle. நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை மார்க் டிக் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது கேள்வி, the India's in India's coastal waters we can see a species of dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியாவோட கடல் பகுதியில் நம்ம வந்து எந்த மாதிரி இருக்கிறத வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா sea turtles அப்படின்றது ஆன்சராக இருக்கும். ஓகேவா? சீ டர்ட்டில்ஸ்ன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. மூணாவது கேள்வி, sea turtles come to the shore to lay dash. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்நேரத்துக்கு பதில், முட்டை போடுறதுக்காண்டி தான் அது கடல்லேருந்து கரைக்கே வருது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதனால் ஆன்சர் லே எக்ஸ். ஓகேவா? இப்போ அடுத்த நான்காவது கேள்வி, it is a problem for sea turtles to come ashore because dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சீ டர்ட்டில்ஸ்க்கு வந்து அதாவது கடற்கரைக்கு வர்றதுக்கு அதுக்கு ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டிங்கன்னா yes, they find it difficult to walk on sand. அதுதான் ஆன்சராக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sea turtle வந்து சீலே தான் இருக்கும், அதாவது கடல்லே தான் இருக்கும். கடல்லே இருக்கப்ப அதுகளுக்கு வந்து நிலத்துக்கு வந்து போகவே போகாது. அதாவது வந்து அதோட துடுப்புகள், அதாவது கைகள் கால்கள் எல்லாமே வந்து துடுப்பு மாதிரி தண்ணியை வந்து கிழிச்சிக்கிட்டு வேகமாக போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஆனால் அதே இது வந்து நிலத்தில் அதால் அவ்வளோ வேகமாக நடக்க முடியாது, அவ்வளோ வேகமாக போக முடியாது, கொஞ்சம் மெதுவாகவே தான் போகும். ஓகேவா? அதனால அந்த ஆன்சர் என்ன ஆன்சர்னா they find it difficult to walk on sand, A option. அடுத்து fifth question, the turtle's flippers helps it to dash and to dash. அந்த அந்த ஆமையோடைய கைகளும் கால்களும் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீந்துறதுக்கும் யூஸ் ஆகுது, அடுத்து அதோட முட்டை போடுறப்ப குழி தோன்றணும்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த குழி தோன்றதுக்கும் யூஸ் ஆகுது அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ரெண்டு ஆன்சர் வரும். ஸ்விம் ஏ ஆப்ஷனும் ரெண்டாவது பி ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, a sea turtle camouflages its nest by tossing sand on it to hide its eggs from predators. இதுக்கு ஆப்ஷன் வந்து என்ன ஆன்சர் இருக்குன்னா A option, to hide its eggs from its predators. Camouflage அப்படின்றது என்ன அர்த்தம்னா, ஒரு ஆமை தன்னோட முட்டைகள்லாம் இட்டு விட்ட பிறகு அந்த முட்டை இட்டிருக்கும்ல, அதை வந்து மூடி வச்சுட்டு அந்த இடத்துல எதுவுமே இல்லாத மாதிரி வந்து ரெடி பண்ணிடும். இப்போ நீங்களே வந்து வீட்டில் ஏதாச்சும் வந்து ஸ்நாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாப்பிட்டுட்டு அந்த கவரை மட்டும் அப்படியே நீட்டாக எடுத்து உடைக்காத மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவோம்ல, அதே மாதிரி தான். அதாவது அந்த இடத்துல முட்டை இருக்குன்றது யாருக்கு தெரிஞ்சு அந்த முட்டையை வந்து யாரும் எடுத்து யூஸ் பண்ணிடக்கூடாது, முட்டையை வந்து கெட்டு போ அதாவது உடச்சிட சாப்பிட்றக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த இடத்துல முட்டையே இல்லாத மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடும் அப்படின்றதாங்க. இந்த இதில் நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து வொக்காபுலரி பி அப்படின்றதுலேயும் நிறையா கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து அதையும் இந்த இடத்துல நான் காட்டுறேன், நான் உங்களுக்கு போடவும் செய்கிறேன், நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பீச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த வார்த்தை பிடிக்கும்? I like to play in a beach or we like to play in a sandy beach. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன அந்த வார்த்தையை வச்சு சொல்லணும்னு தோணுதோ இல்லை சொல்லலாம். அடுத்து நீங்களாக உங்களுக்கு பிடிச்ச வார்த்தைகளை நீங்களாக எடுத்து அந்த வார்த்தைகளுக்குரிய சென்டென்ஸை நீங்களாக உருவாக்கி பயனடைஞ்சுக்கோங்க. அடுத்து சி ஆப்ஷன், அதாவது சி அப்படின்றது கீழே fill in the blanks with words that convey the correct meaning of the sentences. மொதல் கேள்வி, tiny hatchlings fall dash to many predators for fall prey. இந்த இடத்துல ப்ரே பிஆர்ஏஒய் அப்படின்றது என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம ஜெபிக்கிறோம்ல அது குறிக்குது. அடுத்து இன்னொன்று பிஆர்இஒய் அப்படின்றது சாப்பாடு அப்படின்றத குறிக்குது. இந்த இடத்துல சாப்பாடுன்ற அர்த்தத்தை தான் குறிக்கிறதுனால ஆன்சர் பிஆர்இஒய் ப்ரே. அடுத்த கேள்வி, sea turtles live their dash life in the sea. இந்த இடத்துல ஹோல் ஹச்ஓஎல்இ அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா பொந்து அப்படின்னு சொல்கிறோம்ல அதை குறிக்குது. அதே நேரத்தில் டபிள்யூஹெச்ஓஎல்இன்றது எதை குறிக்குது அப்படின்னா முழுமையான அப்படின்றத குறிக்குது. அதனால் இந்த இடத்துல என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா கடல் ஆமைகள் அதோட முழு காலத்தையுமே கடலில் தான் வாழுது, அதனால டபிள்யூஹெச்ஓஎல்இ அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். மூணாவது கேள்வி, the turtles come ashore only during the dash. அந்த ஆமைகள் எப்பயுமே கடற்கரைக்கு இரவு பொழுதுல தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம புக்கில் நம்ம படிச்சிருந்தா நம்மளுக்கு படிச்சிருக்கனால நம்மளுக்கு அது தெரிஞ்சிருது. இந்த இடத்துல என்ஐஜிஹெச்டி அப்படின்னா இரவு, கேஎன்ஐஜிஹெச்டி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து போர் சேவகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, போர் சேவகர்கள்லேயே தலைமையாக இருக்கவங்கள தான் நைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் செஸ் விளையாண்டுருந்தீங்கன்னா அதுலேயும் தெரிஞ்சிருக்கும், அதில் வந்து நைட் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஓகேவா? இப்போ அடுத்து நான்காவது, the predators follow the dash of the turtles to eat their eggs. இந்த இடத்துல என்ன பண்ணுதுங்க அப்படின்னா ப்ரெடேட்டார்ஸ்ன்றது என்ன அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நாய் இல்லை நரி இல்லை வந்து பருந்துகள் அந்த மாதிரி இருக்கிறதுங்க அந்த ஆமையோடைய மோப்பத்தை வச்சே வச்சு அது எந்த இடத்துக்கு போயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிரும். நீங்களே நிறையா படத்தில் பார்த்துருந்தீங்கன்னா நாய்கள் வந்து மோப்பம் பிடிச்சி கரெக்டாக குற்றவாளியை கண்டுபிடிச்சிரும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த நாய்கள் என்ன பண்ணுது, நாய்கள் நரிகள் என்ன பண்ணுதுங்க அப்படின்னா அந்த ஆமைகளோட வாசனையை வச்சு அது எந்த இடத்துல முட்டை போட்டிருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த இடத்த போய் தோண்டி அதில் இருக்க முட்டையை எடுத்து குடிச்சிட்டு சாப்பிட்ரும் அப்படின்றாங்க.
அதனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆன்சர் வந்து எஸ்சிஇஎன்டி. எஸ்சிஇஎன்டி அப்படின்னா வாசனை அப்படின்றது தான் அர்த்தம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை பேனா எடுத்து அந்த பக்கத்தில் கூட எழுதி வச்சுக்கோங்க. எஸ்சிஇஎன்டினா வாசனை திரவியம். நீங்கள் கூட சொல்லலாம், ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் சென்ட் அடிச்சுட்டு வந்திருக்கேன், நல்லா வாடை வருதா அப்படின்னு கேட்பீங்களே, அதுக்கு இந்த ஆன்சர், இந்த இந்த வார்த்தை, அதாவது எஸ்சிஇஎன்டி. அதே இது எஸ்இஎன்டி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? எஸ்இஎன்டினா சென்ட், நான் அதை அனுப்பிட்டேன். Yesterday I sent the message அப்படின்றோம்ல. இப்போ கூட வாட்ஸ்அப்பில் நீங்களாம் படிச்சுட்டு இருப்பீங்க, I sent the WhatsApp message yesterday, நான் நேற்றே அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிட்டேன் அப்படின்றதுக்குரிய அர்த்தம் அது. ஐந்தாவது, the female turtles lay eggs and go back to the dash. உங்களுக்கே தெரியும், முட்டை போடுறதுக்கு அண்டி கடற்கரைக்கு வருதுங்க ஆமைங்க. ஆமைகளை வந்து முட்டை போட்ட உடனே திரும்பி கடற்கரைக்கு தானே போகும். தப்பு, கடற்கரைக்கா போகும், கடலுக்கு தானே போகும். அதான் இடத்துல சொல்கிறாங்க. Go back to the sea, S E A. கடலில் வந்து நம்ம எஸ்இஏன்னு சொல்லுவோம், அதாவது எஸ்இன்னு சொல்லுவோம். அதே இது எஸ்இஇ அப்படின்றது பார் அப்படின்றதுக்குரிய அர்த்தம். இந்த இடத்துல நம்ம வந்து கடல்ன்றதை மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி ஆன்சர் வந்து எஸ்இஏ அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறையா வந்து புக் பேக் எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதுக்குரிய ஆன்சர்ஸையும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டன் அமைக்கிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும், இல்லை இந்த வீடியோஸில் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு இந்த ஆமையை நான் பார்த்துருக்கேன், எந்த மாதிரி ஆமையை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றது, இல்லை ஆமையை வந்து நான் வந்து ஜூவில் பார்த்துருக்கேன், இல்லை அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆமையை பார்த்துருக்கேன், எனக்கு இந்த ஆமை ரொம்ப பிடிக்கும், இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன்.
ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க.
ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதுனால தான் நாங்களாம் அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் லைட்டாக தட்டிடுங்க.
Tata, bye bye, thank you.
அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.